ஆகஸ்ட் பதினேழுன்னு சொல்லாதீங்க, ஆகத்து பதினேழு.
ம். ம். அதாவது அவங்க மாடுலேஷன்ல.
அவங்க மாடுலேஷன் இல்லை அது. நாங்கள் ஒரு கடந்த ஆண்டு அதுக்கு முன்னாடிலாம் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டோம். இந்த தடவை வேணான்னு ஒரு வாழ்த்து சொல்கிறத விட்டுட்டோம். அது என்னென்னா, பதினேழு ஆகத்து பல பேருக்கு ஆபத்து, ராமசாமியின் மகனாய் பிறந்து தொல்காப்பியனின் புதல்வனாய் மாறியவரே, காவல்துறை அதிகாரியாய் இருந்து காவல்துறையை கலங்கடிக்க வைத்தவரே, அரசு ஊழியரெல்லாம் பெயர் மாற்றி புரட்சி செய்ய அதே Thirumavalavan என்ற பெயரோடு துமுக்கி ஏந்தியவரே, புரட்சி ஆயுதம் என உசுப்பி சேரி இளைஞர்களை வெளிக்கொணர்ந்து விட்டவரே, சனாதனத்தை உடைத்து சாதி எதிர்ப்பாய் களம் காண உள்ளவரே. அதாவது சனாதனத்தை உடைத்து சாதி எதிர்ப்பாய் களம் காண உள்ளவரே, வீழ்ந்த பலிகளை விடுதலை போரில் கடனடைப்போம் என்றவரே, நாளும் தேதியும் குறித்திடுவீர், விடுதலை போரில் சேர்ந்தே நாம் களமாடுவோம், வாழ்க வாழ்க வாழியவே நீர் அப்படின்னு ஒரு வாழ்த்து மடலை வருஷ வருஷம் சொல்லுவோம். இந்த தடவை சொல்லலை.
இந்த பிறந்த நாளுக்கு சார்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் அந்த மரணத்தால் இவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து இந்த தடவை சொல்லலை. ஆகஸ்ட் பதினேழுன்னு சொல்லாதீங்க, ஆகத்து பதினேழு.
ம். ம். அதாவது அவங்க மாடுலேஷன்ல.
அவங்க மாடுலேஷன் இல்லை அது. நாங்கள் ஒரு கடந்த ஆண்டு அதுக்கு முன்னாடிலாம் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டோம். இந்த தடவை வேணான்னு ஒரு வாழ்த்து சொல்கிறத விட்டுட்டோம். அது என்னென்னா, பதினேழு ஆகத்து பல பேருக்கு ஆபத்து, ராமசாமியின் மகனாய் பிறந்து தொல்காப்பியனின் புதல்வனாய் மாறியவரே, காவல்துறை அதிகாரியாய் இருந்து காவல்துறையை கலங்கடிக்க வைத்தவரே, அரசு ஊழியரெல்லாம் பெயர் மாற்றி புரட்சி செய்ய அதே Thirumavalavan என்ற பெயரோடு துமுக்கி ஏந்தியவரே, புரட்சி ஆயுதம் என உசுப்பி சேரி இளைஞர்களை வெளிக்கொணர்ந்து விட்டவரே, சனாதனத்தை உடைத்து சாதி எதிர்ப்பாய் களம் காண உள்ளவரே. அதாவது சனாதனத்தை உடைத்து சாதி எதிர்ப்பாய் களம் காண உள்ளவரே, வீழ்ந்த பலிகளை விடுதலை போரில் கடனடைப்போம் என்றவரே, நாளும் தேதியும் குறித்திடுவீர், விடுதலை போரில் சேர்ந்தே நாம் களமாடுவோம், வாழ்க வாழ்க வாழியவே நீர் அப்படின்னு ஒரு வாழ்த்து மடலை வருஷா வருஷம் சொல்லுவோம். இந்த தடவை சொல்லலை.
இந்த பிறந்த நாளுக்கு சார்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் அந்த மரணத்தால் இவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து இந்த தடவை சொல்லலை.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.